வணக்கம் நான் உன்கிட்ட கேட்கேன்னா ஒரு மரியாதைக்காக மரியாதை மனசுக்குள்ளே இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ளே வழுக்கத்தலையா பூச்சிணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்தேன் ஆ பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வாரிங்க அங்க சுத்தியில் இல்லைன்ட்டாங்க

வீட்டுக்குள்ள வச்சுட்டு அலைய வச்சு இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேங்கில் அலை விடுவேன் ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு செய்யற இல்லைன்னா சுத்தியில் நீங்க போய் எடுத்துக்க ஒரே ஆமா அப்படின்னா நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு இரண்டா எந்தெந்த இடங்க ஒன்னு பழனி இன்னொன்னு திருப்பதி அங்க என்ன வேலைங்க எங்க அப்ப பொல்லாதவன் வயர்லஸ் மூலமா எல்லார்கிட்டையும் சொல்லிருக்கான் இனிமே உள்ளூர்ல வேலையே கேக்குறது இல்ல வெளியூர்ல போயிட்டா வேலை செய்யறது வர்றண்டா தர்பூசி தலையா காட்டிட்டேரா அந்த குட்டியில் இருந்த பணம் வயலும் நகை நட்டு எல்லாமே இருக்குடா இருக்கடா அது போன போட்டோம் விரட்டிக்கிட்டு வருது இருக்கிற கப்பத்து ஐயா ஐயா நான் திருடு இல்லைங்க நான் வெளியூர் காரேன் நாலு பேர் பெட்டி எடுத்து ஓடுறாங்க ஐயமாத்து அனுப்ப சாவி அவனுக்கிட்ட வாங்காமட்டு அப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாய்க இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு எதிரிலேயே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு ஒரு வாழ்க்கை நடத்தல என் பேர் இல்ல

யோ ஐயோ அய்யோ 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 அயய்யோ லட்சுமித்துக்கள் தான் ஓடியாங்க யாருன்னு தெரியலயா இங்கயோ பார்த்த மாதிரி இருக்கு கிட்ட தோணை நம்ம லட்சுமிடா நம்ம சிங்கரமாக லட்சுமியா

எங்கடி பம்புற ஏண்டா என்ன வெச்சி நீ பணம் பறிக்கி இந்த திட்டம் போட்ட இல்ல டேய் அது ஆமா கேட்டியல்ல உனக்கு பணம் தான வேணும் ம் பஞ்சாயத்துல நீ 2000 ரூபாய் கேளு அது எப்படிங்க இந்த ஆடு எவ்வளவுடா போறோம் 500 ரூபாய் நீ 2000 ரூபாய் கேளு குடுப்பீங்களா குடுத்தா போச்சு ஆனா ஒண்ணு நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர் காரன் என்ன அண்ணகாவடின்னு நினைச்சுக்குவாங்க நீ உள்ளூர் காரன் அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு கொடுக்கும் என்னடா குதிரை முத்து ஒன்னு நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு அடிச்சு திருட்டான்னு பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா அப்பவே ரெண்டாயிரம் ரூபாய் உடனே இந்த வேட்டி அவரு

இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய அவனுக்கு வேலை இல்ல இந்த ஊர் ஜனங்கள்லாம் கேனையினுங்க அவங்களுக்கு நம்ம ஒரு ஜிலுக்கு ஜிலுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கண்ணா ஏண்டா எங்க பஞ்சாயத்து தலைவரையா கேனையா கிருக்கன்னு சொன்ன அவன் நம்ம தலைவரை குறை சொல்ல பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலையை காட்டுங்கடா அண்ணே பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சிருங்கண்ணே இந்த செயின் மோதிரம் எல்லாம் கொடுத்துருங்கண்ணே அமுக்கடா

முதல் நாள் மாப்பிளைன்னு வச்சிட்டு வீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரம் பாத்திரங்கன்னு வச்சுக்கோங்க உங்களால அதை தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்லை அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சிக்கிடலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கோத்துறோம்னா தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குத்துரை புத்து ஆஹ் நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்றேன் நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா உம்

கெளட்ரா இந்தடா வான்டரஸ வாங்கிடா வண்டி நீ ஓட்டி வர நாயே அவ்ளற கேய் நேடரா ஏடரா அப்பா அப்பா வண்டி வந்தாச்சே வண்டி கட்டாட்டா மாبل வந்துடற சாவுத்ரி சாவுத்ரி ஓடியா மாبل வந்தாச்சு பத்தவே எட சீக்கிரம் சீக்கிரம் உத்தரவி ஓ ஹோ ஹோ ஹாய் மாம பளே டேய் தல்ற மாமா இது வந்துடு மாமா மாமா

என் பேரு சின் பேரு சாவித் ஐயோ சாவித்ரி நான் உன்னை கொஞ்சம் தொட்டுக்கிட்டுமா அல்வா மாதிரி இருக்கிற உன் கண்ணத்தை கொஞ்சம் கிள்ளிக்கட்டுமா ஐயோ பண்ணு மாதிரியே இருக்கியே உன் கைய கொஞ்சம் மோதிரம் இங்கேயும் மோதிரம்

ஒரு நல்ல பாம்பு புடிச்சிட்டு வந்து சரி பல்ல புடுங்கிட்டு சரி வாயை நல்லா தச்சிட்டு சரி பாம்பு இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்லு புடுங்க வருவா அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு பாம்பு வந்து படம் எடுத்து நிக்க அத பாத்து உங்க ஐயோ அம்மான்னு கத்துவா நான் ஓடி போய் பாம்ப கப்புனு புடிப்பேன் பாம்ப புடிச்சா என்ன ஆகும் அக்கா உங்களை கட்டி பிடிப்பாங்க ரெண்டு பேரும் கட்டி புடிச்சா என்ன கல்யாணம் நடக்கும் கல்யாணம் ஆனா நீ என்ன உக்கால

திருவிட்டு போம்பயா திருவண்டு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்ட இந்த சினிமாவில் கடைசி நேரத்தில் வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்கின பாம்ப புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் பார் இது எங்க குரதெய்வத்தோட குட்டி இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பாலும் வைக்க போறேன் இந்த பாம்ப நான் இப்ப கையால பிடிக்க போறேன் ஐயோ நீங்க பாம்ப கையாலே பிடிப்பீங்களா அம்மா வேண்டாம் தம்பி பாம்ப கையில பிடிச்சிங்கன்னா உங்க உயிருக்கே ஆபத்து அட போய் கண்ணாடி கிண்டி தெரியுமா கிண்டி அங்க பாம்பு பண்ண இருக்க பாத்திருக்கியா அதுல யுத்தோத்தோடு ராஜ நாகம்யா அத இந்த தோல்லனால இந்த தோல்லனால தூக்கி போட்டு வித்த காட்டிருக்கீங்க இது எனக்கு கொசுறு அப்ப குயிக்கு குயிக்குன்னா சீக்கிரமா பொடிங்க என்ன சொல்லல பாம்பு சொன்ன பாம்புயா

ஒரே கொத்த கொத்தி போடு மரியாதை ஓடி போயிரு எங்களுக்கு தெரியாது இருபத்தி அஞ்சு ரூபா கொடுத்து பாம்பு செட்டப் பண்ணி பல்ல புடுங்கி உங்க காதல டவலப் பண்ணிருக்கீங்களா உங்க காதல ஜவ்வாக்குறம் பாருங்க சொன்னது ஒட்டு கேட்டேன் மாமா கையாலே பிடிப்பாரு போங்க என்ன கையால பிடிக்கிறது நான் விரல்ல பிடிக்க பாரு பாம்பு வாயை தச்சிருக்குன்னு சொன்னானுங்க இப்ப கடிக்குது என்ன பாம்பு கடிக்குது பாம்பு கடிச்சிருச்சா

இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னா பாம்பு சந்திரனை கவ்வுது எது பாம்பு அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்